ஜெய் ஸ்ரீராம். ராமர் மந்திரத்தின் அதிர்ச்சி உண்மை! இது ஏன் சக்தி வாய்ந்தது? இந்த இரண்டு எழுத்துக்களால் உங்கள் வாழ்க்கையை மாறலாம். ராமர் மந்திரத்தின் ரகசியம் பற்றி நீங்கள் இதுவரை கேள்வியே பட்டிருக்க மாட்டீர்கள். இந்த மந்திரம் ஏன் சக்தி வாய்ந்தது? ஏன் கூடவே இருந்த சிவபெருமான் கூட இதை ஜபிக்க சொன்னார்? இது உங்களை எப்படி பணக்காரராக மாற்றும், சனி தோஷத்திலிருந்து காப்பாற்றும், உங்கள் சத்துருக்களை வீழ்த்தும், ராவணின் 10 தலை ரகசியம், இவை அனைத்தும் தெரிய வேண்டுமென்றால் இந்த வீடியோவை கடைசி வரை பாருங்கள். ஏனால் கடைசியில் ஒரு ரகசிய உண்மையை உங்களுக்கு சொல்ல போகின்றேன். ராமர் மந்திரம் சிவனும் விஷ்ணுவும் சேர்ந்த சக்தி. சரித்திரத்திலே ராமா என்பது ஒரே பெயர் அல்ல, அது சிவா மற்றும் விஷ்ணுவின் சக்திகளை உடையது. சிவபெருமான் எல்லா மந்திரங்களுக்கும் மேலே ராமா மந்திரம் தான். அதுக்கே காசியில் இறக்கும் நேரத்தில், இறுதி நேரத்தில் ராமா மந்திரம் சொல்லினாதான் நிச்சயம் முக்தி கிடைக்கும். அதிகாரமும் பேரரசும் சக்தியும் ஆன்மீக வளமும் எல்லாம் ராமா என்ற இரண்டு எழுத்துக்களாலே கிடைக்கின்றது. hanuman பிரம்மாஸ்திரத்தையும் தகர்த்திருந்த ரகசியம். ராமர் விஷ்ணு பகவானின் அவதாரம், ஒரு அரசன். ஆனால் hanuman அவர் ஒன்றும் சாதாரணவர் இல்லை, மிகச்சிறந்த ராமபக்தன். hanuman சக்தி வாய்ந்தது ஏன்? ஏன்னா அவர் தினமும் ஒரு மந்திரத்தை ஜபிச்சார். ராமா ராமா ராமா. இதை சொல்லும் பொழுது எந்த ஆயுதமும் காயம் செய்ய முடியவில்லை. இந்த மந்திரம் பிரம்மாஸ்திரத்தை முறியடிக்கிறது. சமரசத்துக்கு இடமே இல்லை. ராமா என்ற இரண்டு எழுத்துக்களாலே hanuman அமரராகிவிட்டார். சனி தோஷத்தை முழுமையாக அழிக்கும் மந்திரம். நீங்கள் வாழ்க்கையில் நஷ்டம், வறுமை, மன அழுத்தம், தடைகளை சந்திக்கிறீர்களா? இதுக்கெல்லாம் காரணம் சனி தோஷம். ஆனால் ஒரு 10 நொடி நம்மளோட முன்னோர்கள் சொல்லும் ரகசியத்தை கேளுங்கள். hanuman சனி பகவானை வென்ற ஒரே கடவுள். அவரோட சக்தி ராம மந்திரத்திலிருந்து வந்தது. ராமா மந்திரம் சொன்னா சனி பகவான் உங்களை எதுவும் செய்ய முடியாது. சூட்சமமா இது எதுவும் சொல்லாம குருக்களின் ரகசிய மந்திரமாக இருந்தது. அரசர்களுக்கு மட்டும் தெரிந்த ரகசியம். பணக்காரனாய் இதை செய்யுங்கள். வளமும் செல்வமும் கொடுக்கின்ற ராஜாக்கள் ஒரு மந்திரம் தான் ஜபிச்சாங்க. சூரியனும் சந்திரனும் சேர்ந்து ராமா மந்திரத்துல இருக்காங்க. அதனால ராஜா பாக்கியம் உங்களோட இருக்கும். கோடீஸ்வரர்கள் எல்லோரும் இதை மறந்து போயிடாதீங்க. நீங்க மறக்காதீங்க.
ராவணனின் 10 தலைகளின் உண்மையான அர்த்தம். ராவணனின் 10 தலைகள் உடையவன். ஆனால் இது ஒரு உண்மையா? இல்லை, ஒரு ரகசிய அடையாளமா? சாஸ்திரத்திலே சொல்லப்பட்ட ரகசியத்தை நீங்கள் கேட்டிருப்பீர்களா? இந்த 10 தலைகளின் உண்மையான நிலை, 10 மோசமான மனநிலை. 1 காமம், 2 கோபம், 3 மோகம், 4 அகந்தை, 5 மதம், 6 மாயை, 7 பொறாமை, 8 தீய சக்திகள், 9 பேதமை, 10 முன்னேற்றமில்லாத மனநிலை. ராவணனின் வேர் எது? அவன் இந்த 10 தோஷங்களில் வீழ்ந்தான். ஆனால் இந்த 10 தோஷங்களை அழிக்க ஒரே அஸ்திரமாக இருக்கிறது ராமா மந்திரம். இப்போ நீங்க கம்பீரமாக வாழ்க்கை உள்ள சனி தோஷத்துக்கு ஆளாகாம இருக்க செல்வ வளம் பெருக ஒரு ரகசிய முறை சொல்ல போகிறேன். 21 நாட்கள் ராமா மந்திரம் ஜபிங்க. 108 வீதம் உங்கள் வாழ்க்கையில் அதிசய மாற்றம் வந்துவிடும். நம்ப முடியலன்னா ஒரு தடவை நீங்க செஞ்சு பாருங்க. இந்த வீடியோ உங்க வாழ்க்கை மாற்றணும் நம்புகிறீர்களா? கமெண்ட்ல ஜெய் ஸ்ரீராம்னு டைப் பண்ணுங்க. இந்த ரகசியத்தை உங்களுக்கு நண்பர்களுக்கும் பகிர்ந்து விடுங்கள். பாக்கியத்தை எல்லோருக்கும் தாருங்கள். இன்னும் அற்புதமான ஆன்மீக ரகசியத்தை தெரிஞ்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஜெய் ஸ்ரீராம் என்ற நீங்க நாமத்தை மந்திர ஜபம் பண்ணீங்கன்னா உங்க வாழ்க்கையில் உள்ள அனைத்து மாறும். அனைவரும் ஸ்ரீ ராமரின் பேரருள் பெற்று வாழ்க வளமுடன். பரமக்குடியிலிருந்து ஸ்ரீ வராகிமைந்தன் மணிகண்டன். வணக்கம்.